இசைக்கு பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஒரு உசுறு போயிருக்கு, ஏன் உசுறு போன மாதிரிதான், என் அண்ணன் விடாது, தலைய வெட்டி அந்த முத்துப்பாண்டி தலையை வெட்டி கொண்டு வந்துரும். கொஞ்ச நேரத்துல ஒரு ஆட்டோ சவுண்டு கேக்குது. யாருன்னா பரணி நம்ம சண்முகத்தை கூட்டிட்டு வந்துடுறாங்க. உள்ள சண்முகம் வந்தோடனே, அண்ணன் அவனை விட்டுட்டியா, துண்டு துண்டா வெட்டி போட்டியா, அவனோட உடம்பு எங்க கிடக்குது, ஓ அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா, எப்படி சொல்லணும், இந்த தாலி என் கழுத்துல இருக்கிறது என்னமோ மாதிரி இருக்கண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏ பைத்தியக்காரி அடி நீ அப்படின்னு சொல்லி பரணி சொல்றாங்க. ஆமாண்டி நான் பைத்தியக்காரி தான் அண்ணா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவன் செத்துட்டான்ல சொல்லுங்க அப்படின்னு இசக்கி கேட்டோடனே, இல்ல அவன் சாகல, ரூம்ல போய் உசுருக்கு பயந்துட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டான், நானும் அவனை இழுத்துட்டு வந்து போட்டு தள்ளிடலான்னு வரும்போது இவங்கள என்ன கூட்டிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா என் கழுத்துல எரியுதானே, ஏன்னா இப்படி ஆயிடுச்சு, அப்ப அவனை கொல்லலையா அண்ணா, கவலைப்படாத, நான் சும்மாலாம் விட மாட்டேன், அவனை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு சண்முகம். அண்ணா உன்னால இல்லைன்னு சொல்லு, நான் போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு, ஏ பைத்தியக்காரிகளா, என்ன ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரியா பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன கொலகார மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, யாரு கொலகாரன், நாங்களா கொலகாரன், இந்த பச்சை புள்ளைய பாருடி, உன்னோட வாழ்க்கைய வேரோட அறுத்துட்டு போயிருக்காண்டி உன் அண்ணன், இனி யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன், அவனை போட்டு தள்ளிட்டு தான் மத்த வேலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இசைக்கு சொல்றாங்க, அண்ணன் போறப்ப என்னையும் கூட்டிட்டு போனா அவன் காலை புடிச்சுக்கிறான், நீ போட்டு தள்ளிரு அப்படிங்கிறாங்க. உள்ள பூச்சிய அறுக்கிறதுக்கு எதுக்கு நீ எல்லாம், நான் அவனை பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த தாலி தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்க இருந்து போறாரு சண்முகம். போனேன் போ, என் அண்ணன் ஒரு முடிவு பண்ணிட்டான், அதை முடிக்காம விட மாட்டான். ஏலே ஏலே முத்துப்பாண்டி, உனக்கு சாவு காலம் நெருங்கிருச்சுல, நெஞ்சுல நெருப்பும் கழுத்துல தாலியுமா இந்த காளி காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இசக்கி. அதுக்கப்புறம் சண்முகம் தூங்கிட்டு இருக்காரு. ஃபுல்லா கவிதாவோட நினைவுகளா வருது. கவிதா என் அண்ணா கல்யாணத்தை பாத்துக்குவாரு அப்படின்னு சொன்னது, சாகரப்ப சொன்னதா எல்லாம் நினைச்சிட்டு டப்புன்னு எழுந்திருக்கிறாங்க. சண்முகம் எழுந்திருக்கிறத பாத்துட்டு பரணியும் எழுந்திருக்கிறாங்க. போட்டு தரைய போட்டு டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்காரு. ஏன்டா இவ்வளவுதான் பண்ணிட்டு இருக்க, ஏன்டா டென்ஷன் ஆகுற, கொஞ்சம் அமைதியா இருடா அப்படிங்கிறாங்க. எப்படி நான் அமைதியா இருக்க முடியும், என் தங்கச்சி அங்க ஒருத்தி செத்து போயிட்டா, இங்க ஒரு தங்கச்சி இசக்கி அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நான் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறேன், எனக்கு கண்ணாவே மூட முடியல, எனக்கு ஆத்திரமா வருது, உங்க அண்ணனை போட்டு தள்ளாம என்னால நிம்மதியா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு சண்முகம். அதுக்கு வந்து பரணி சொல்றாங்க, டே எமோஷனல்ல எப்பயுமே வந்து ஒரு தவறான முடிவு தான் எடுப்போம்டா, அவசரத்துல கொலைய பண்றது, அதே மாதிரி சொத்தை எழுதி வைக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவோம், ஆனா பின்னாடி தப்புன்னு யோசனை பண்ணுவோம்டா, கொஞ்சம் அமைதியா இரு, முதல்ல இப்படி கோவப்பட்டு உன் உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னடா ஆகுறது அப்படின்னு சொல்றாங்க. நான் செத்தா சாகுறேன், இப்படி இருக்கிறதுக்கு செத்தாவே நான் பரவாயில்ல, நீ வந்து தடுக்காம உன் அம்மா வந்து தடுக்காம இருந்திருந்தா அவனை அப்பவே நான் போட்டு தள்ளிருப்பல்ல, ஏன்டா சண்முகம் என்னை இன்னும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, அவன் என் அண்ணனா இருக்கட்டும், ஆனா நான் உன் பக்கம் நின்னுதான் பேசிட்டு இருக்கேன், நான் அவங்களுக்கு அண்ணியும் இல்ல உனக்கு அத்தை பொண்ணும் இல்ல, நான் இப்போ டாக்டரா பேசுறேன், இவ்வளவு ஒரு ஆன்சைட்டி இருக்க கூடாதுடா, எப்படி இல்லாம இருக்கும், பட்டாம்பூச்சி மாதிரி அவ பறந்துட்டு இருந்தா இசக்கி, அவளை போய் இப்படி பண்ணிட்டா, என் தங்கச்சிய ஒரு எருமம் கூட கொன்னதில்ல, அவளுதுல ஏன் இந்த ஒரு பிரச்சனை நடந்தது, இசக்கி வர்றவங்களுக்கு பசின்னு வந்தா சாப்பாட்டை போட்டு மனசு சந்தோஷப்படுத்துவா. அப்படிப்பட்ட புள்ளைய இப்ப எப்படி இருக்கிறா, என்னால எப்படி அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? ஒரு அண்ணனா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் அண்ணனாவே நான் அவங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷனா பேசுறாங்க. உடனே ஒரு மருந்து எடுத்து ரொம்ப ஆன்சிட்டியா இருக்க, இது மாதிரி இருக்க கூடாதுடா அப்படின்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போட்டு தூங்க வச்சிடுறாங்க பரணி. அதுக்கப்புறம் சவுந்தரபாண்டி அவங்க அக்கா எல்லாம் இருக்காங்க, கூடவே வந்து முத்துப்பாண்டி இருக்காரு. பயங்கர கோவமா சொல்லிட்டு இருக்காரு, ஏண்டா நீ சும்மா இருக்க மாட்டியா, ஒழுங்கா ரத்னா கழுத்துல தாலியை கட்ட தெரியாதா, போயும் போய் அந்த வானரத்து கழுத்துல போய் தாலியை கட்டி இருக்கிற நீ எல்லாம் என்னடா ஆளு, அவன் உன்னை கொல்லாம விட மாட்டான்டா, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்ப அவங்க அக்கா சொல்றாங்க, டே அவன் உன் காலடியில கிடந்தவன்டா, இப்படிடா இப்படி நடந்துகிட்டு இருக்கிறான். ஆமாக்கா, அவனுக்கு பள்ளி மாதிரி எப்பயுமே ஒட்டிக்கிட்டு இருப்பான், அந்த பள்ளிக்கு இப்ப குடுக்கு முளைச்சு போச்சு, அதனாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும் போதே சிவபாலன் அப்படியே ஸ்டெப்ஸ்ல இருந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம் இவன் பார்த்து மட்டும் தாலி கட்டி இருந்தா ரத்தனா கழுத்துல தாலி கட்டி இருப்பான், ஆனா இந்த வானரத்து கழுத்துல இவன் தாலி கட்டி போட்டான் அப்படின்னு சொல்றாரு சவுந்தரபாண்டி. ஏல பாண்டி, அந்த ரத்தனா டூர் போனவள என்னென்னலாம் பிளான் பண்ணி நம்ம வர வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த போற சொல்றாங்க. சிவபாலன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என் பொண்டாட்டி உசுருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் நானு அந்த மருந்தை கலந்தேன், அதுவும் விஷம் கலந்த மருந்தை கலந்தேன் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொன்னோடனே அதுக்கு அவங்க அக்கா சொல்றாங்க, அதை கலக்கினதே நான் தானே பாவி புள்ள, அதை என்னடா அந்த கனி குடிச்சு போட்டா அப்படின்னு அப்படியே பிளாஷ்பேக் போகுது. சிவபாலன் அப்படி நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. அந்த டீ எல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்களா அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. என் பொண்டாட்டி டீயில விஷத்தை கலக்க சொன்னது யாரு, நான் தான்டா கலக்க சொன்னேன், எல்லாமே உனக்காக தானடா, உனக்காக நான் எந்த அளவுக்கு போயிருக்கேன் மறந்துட்டியாடா நீ அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி சொல்றாரு. பயங்கர ஷாக்ல சிவபாலன் பாத்துட்டு இருக்காரு. பாக்கியத்தை உசுர வச்சுதான் நாங்க ரத்தனாவை கூட்டிட்டு வரலாம் நினைச்சா அந்த லூசு கனி அதை குடிச்சு போட்டு உசுருக்கு போராடிட்டு இருந்தா அப்படின்னு பாண்டியம்மா சொன்ன பின்னாடி சவுந்தரபாண்டி சொல்றாரு, அதை வச்சுதானல நான் ரத்தனாவை இங்க வர வச்சோம், நீ ரத்தனா காலத்துல தாலி கட்டுவேன இப்படி சொதப்பி புட்டியே அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சிவபாலன், ஓ இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்களா, இரு உங்க எல்லாத்தையும் சண்முக அத்தா கிட்ட சொல்லி போட்டு தள்ள சொல்றேன். அங்க இருந்து போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை ஒண்ணு அங்க இருக்கு. அந்த ஸ்டாச்சுவை தள்ளி விட்டுட்டு போறாரு. அப்ப கீழே விழுந்துருது. அதை பார்த்தோன்னே இவங்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. ஒரு பக்கம் சிவபாலன் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. ஏன் அந்த சண்முகதானே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அருவாளை எடுத்துட்டு வர்றாரு சவுந்தரபாண்டி. ஏலே சவுந்தரபாண்டி கொஞ்சம் சும்மாரி, நேரா சண்முகம் வந்திருந்தான்னா முத்துப்பாண்டிய போட்டு தள்ளியிருப்பான்ல அப்படின்னு சொல்றாங்க அவங்க அக்கா. அக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, நம்ம பேசிக்கிட்டு இருந்தது கனிக்கு விஷம் கொடுத்ததை பத்தி. அந்த ஒத்த ஒட்டு சிவபாலன் கேட்டிருந்தான்னா என்ன ஆகுறது, நேரா சண்முகத்திட்ட போய் மாட்டி கொடுத்துருவான்ல அப்படின்னு சொன்னே முத்துப்பாண்டி சொல்றான், ஆமா அந்த ஒத்த ஒட்டு சிவபாலனை விடக்கூடாது, அவ்வளவுதான் சண்முகத்துக்கிட்ட போய் சொல்லிட்டா நம்ம எல்லாத்தையும் அவன் காலி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. சவுந்தரபாண்டி சொல்றாரு, அவன் கையில சிக்க மாட்டேங்கிறான், கையில சிக்கனான்னா உன்னை போட்டு தள்ளிடுவான், எங்க சிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சிவபாலன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. வீட்டுல சண்முகம் அசந்து போய் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி முழிச்சு பாக்குறாங்க பரணி. அப்படி சின்ன வயசுல நடந்தது பாத்தீங்களா, சண்முகம் பண்ண ஹெல்ப் இதெல்லாம் நினைச்சு பாத்துட்டு இருக்காங்க. நான் ஒரு இடிகட் தான் சண்முகம், உன்னை பத்தி தெரியாமே நான் இருந்துட்டேன். என் அப்பா என் அண்ணனு எல்லாருமே கைவிட்ட பின்னாடியும் நீ எனக்கு துணையாவே இருந்திருக்க. உன் தங்கச்சிகளுக்காக உயிரவே கொடுக்க தயாரா இருக்க.
ஏன் 4 நாளைக்கு முன்னாடி தான் அந்த கவிதா உனக்கு அறிமுகமானா. அவளை தங்கச்சியை நினைச்சிட்டு அவளுக்காக எப்படி எழுத, அவளுக்காக என்னென்ன செய்யணும்னு துடிச்சிட்டு இருக்க. நீ ஒரு ஜெம்டா சண்முகம், நீ ரொம்ப நல்லவன்டா சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அப்படியே நிமிர்றாங்க. மேல பார்த்தா அந்த டேஸ் ஓவனா குறிச்சு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த போஸ்ட் இருக்கு. அதை பார்த்துட்டு உடனே டஸ்டரை எடுத்துட்டு போய் அதை ஃபுல்லா பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணிடுறாங்க. அப்படியே சண்முகத்தை பாத்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா சண்முகத்தை பரணி ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் அந்த டேஸ் கணக்கு வச்சிருந்தாங்களா அதை ஃபுல்லா அழிச்சிட்டாங்க. அப்படியே சண்முகத்தை பாத்துட்டு இருக்காங்க பரணி. இதோட இந்த எபிசோட் முடியுது.